உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, புதவாசரம் என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் நாள், துவாதசி திதி, அஸ்த நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் தனம், ரிஷபம் நலம், மிதுனம் ஊக்கம், கடகம் புகழ், சிம்மம் லாபம், கன்னி பெருமை, துலாம் கவனம், விருச்சிகம் மகிழ்ச்சி, தனுசு கீர்த்தி, மகரம் மறதி, கும்பம் இன்பம், மீனம் இரக்கம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, நேற்று பாதகாதிபதியை பற்றி சொல்லித்தந்தேன். உங்களுடைய லக்னத்திற்கு எந்த கிரகம் உங்களுக்கு பாதகாதிபதின்றது இப்போ உங்களுக்கு தெரியும். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகம், உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு எந்த கிரகம் பாதகாதிபதி என்று உங்களுக்கு தெரியும். நீங்கள் மேசம் ரிஷப லக்னமாக இருந்தால் சனீஸ்வரன் பாதகாதிபதி, இந்த மாதிரி நான் சொல்லி தந்திருக்கேன். சரி, இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, பாதகாதிபதியோட சூரியன் சேர்ந்திருந்தால், இப்போ உங்களுக்கு தெரியும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு எந்த கிரகம் பாதகாதிபதி என்று தெரியும். சரி, தெரிஞ்சிட்டு இப்போ பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்தோட சூரியன் சேர்ந்திருந்தால் உங்களுக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று தெரிந்து கொள்ளுங்கள். உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னு வையுங்களேன், உங்களுக்கு சனீஸ்வரன் பாதகாதிபதி. இப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. எங்களுடைய நிகழ்ச்சி பார்க்குறாக்களெல்லாம் கையில் ஜாதகத்தை வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கோ. உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் மேஷ லக்னமாக இருந்தால் சனீஸ்வரனுடன் சூரியன் சேர்ந்திருந்தால் உங்களுக்கு பித்ரு தோஷம் உண்டு. உங்களுடைய ஜாதக ரீதியாக பாதகாதிபதி எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாதகாதிபதி எதுன்னு தெரிஞ்ச அந்த பாதகாதிபதியோட சூரியன் சேர்ந்திருந்தால் உங்களுக்கு பித்ரு தோஷம் உண்டு. பித்ரு தோஷத்துக்கு என்ன பரிகாரம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு கொள்ளுங்க. பித்ரு தோஷத்தினால் என்னென்ன பலன்கள் நடக்குமோ அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். சரி, இப்போ பாதகாதிபதியோட சந்திரன் சேர்ந்திருந்தால், பாதகாதிபதியோட சூரியன் சேர்ந்தால் பித்ரு தோஷம். சரி, இப்போ உங்களோட ஜாதகப்படி உங்களுடைய பாதகாதிபதியோட சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் சேர்ந்திருந்தால் உங்களுக்கு மாத்ரு தோஷம் உண்டு. பாதகாதிபதியோட சந்திரன் சேர்ந்தால் மாத்ரு தோஷம் உண்டு. சரி, மூன்றாவது பாதகாதிபதியோட ராகு சேர்ந்திருந்தால் உங்களுடைய ஜாதகத்தில் எது பாதகாதிபதின்னு உங்களுக்கு இப்போ தெரியும். பாதகாதிபதி உங்களுடைய லக்னத்தை பொறுத்து பாதகாதிபதி மாறும். பாதகாதிபதியோட ராகு சேர்ந்திருந்தால் உங்களுக்கு சர்ப்பதோஷம் உண்டு. ராகு கேதுவினால் வரக்கூடிய சர்ப்பதோஷம் உண்டு. பாதகாதிபதியோட ராகு சேர்ந்திருந்தால் உங்களுக்கு சர்ப்பதோஷம் உண்டு. சரி, இப்போ பாதகாதிபதியோட குரு பகவான் சேர்ந்திருந்தால், பிரகஸ்பதி பொன்னவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பாதகாதிபதியோட சேர்ந்திருந்தால் உங்களுக்கு குரு தோஷம், குரு சாபம் என்று சொல்லுவோம், அல்லது குரு தோஷம் ஆசிரியர்களினால் அல்லது குருவினால் உங்களுக்கு தோஷம், அவர்களுடைய சாபம் உண்டு என்று நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். பாதகாதிபதியோட செவ்வாய் சேர்ந்திருந்தால் உங்களுக்கு பிராமண தோஷம் உண்டு. நீங்கள் எழுதி வச்சுக்கொள்ளலாம். என்னோட ஜாதகத்தில் ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி பாதகாதிபதி இந்த கிரகம், இந்த பாதகாதிபதியோட செவ்வாய் சேர்ந்திருக்கு, அப்போ எனக்கு பிராமண தோஷம் உண்டு. அப்போ என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சு கொள்ளலாம்.
பாதகாதிபதியோட லக்னாதிபதி சேர்ந்திருந்தால், பாதகாதிபதியோட உங்களுடைய லக்னம் அல்லது லக்னாதிபதி தொடர்பு இருந்தால் உங்களுக்கு கண் திருஷ்டி தோஷம் உண்டு. கண்ணூறு கண் திருஷ்டி நாதிட்டி என்று சொல்லுவோமே, இந்த தோஷங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. பாதகாதிபதி ரெண்டாவது வீட்டில் இருந்தால் உங்களுக்கு வாக்கு தோஷம் உண்டு. இப்போ ஜோதிட ரீதியான தகவல்களை சொல்லிக்கொண்டு வரேன். லக்னம் என்றது ஒன்றாவது வீடு, லக்னத்துக்கு அடுத்தது ரெண்டாவது வீடு. உங்களுக்கு இப்போ பாதகாதிபதி யாரென்று தெரியும். அந்த பாதகாதிபதி ரெண்டாவது வீட்டில் இருந்தால் உங்களுக்கு வாக்கு தோஷம் உண்டு. வாக்கு தோஷம் இருந்தால் என்ன நடக்கும்? பேச்சினால் பலவிதமான துன்பங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாம் வாரத்துக்கு வாய்ப்பு அதிகம். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் போகலாம். நீங்கள் பேசின பிரச்சனைகளாக மாறலாம். வாக்கு தோஷம் உங்களுக்கு உண்டு. பாதகாதிபதியோட மாந்தி சேர்ந்திருந்தால், மாந்தியை பற்றி உங்களுக்கு நான் முன்னுக்கு நிறைய சொல்லி தந்திருக்கிறேன். ஒம்பது கிரகங்கள் இல்லாமல் சனீஸ்வரனுடைய புத்திரன் மாந்தி, பத்தாவது கிரகம் மாந்தி. உங்களுடைய ஜாதகத்தில் மாந்தி எங்கே இருக்குன்னு ஜோசியர்கிட்ட கேட்டு குறித்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ பாதகாதிபதி யாருன்னு உங்களுக்கு தெரியும். பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த பாதகாதிபதியும் மாந்தி என்று சொல்லக்கூடிய கிரகமும் சேர்ந்திருந்தால் பிரேத சாபம் உங்களுக்கு உண்டு. பிரேத சாபம்னா என்னென்று பற்றி நான் முன்னுக்கு சொல்லியிருக்கேன், நான் இனியும் சொல்லித்தரேன். பிரேத சாபத்துக்கு என்ன பரிகாரம் என்றதை பற்றியெல்லாம் இன்னொரு நிகழ்ச்சியில் சொல்லித்தரேன், நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கோ. பாதகாதிபதியோட மாந்தி சேர்ந்தால் உங்களுக்கு பிரேத சாபம் உண்டு. அந்த சாபம் இருந்தால் வாழ்க்கையில் தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள், மனப்பயம், காரிய தடை, உறவினர் பகை, குழந்தை இல்லை, இந்த மாதிரி நிறைய தோஷத்தை இருக்கு. பாதகாதிபதியோட பாதகாதிபதியாக சூரியன் அல்லது புதன் வந்து அதோட மாந்தி சேர்ந்திருந்தால் உங்களுடைய மனநிலை பாதிக்கப்படும். பைத்தியம். கொஞ்சம் உங்களுடைய மனநிலை, நிறைய பேருடைய ஜாதகத்தை நான் பார்த்திருக்கிறேன். பாதகாதிபதியாக சூரியன் இருந்தால், இப்போ துலா ராசி துலா லக்னக்காரர்களுக்கு பாதகாதிபதி சூரியன். துலா லக்னக்காரர்களுக்கு சூரியன் பாதகாதிபதியாக சூரியன் வந்திருந்து அதோட மாந்தி சேர்ந்திருந்தால், அல்லது பாதகாதிபதியாக நீங்கள் வேறொரு லக்னமாக இருந்து பாதகாதிபதியாக புதன் வந்திருந்து அதனோட மாந்தி சேர்ந்திருந்தால், அதாவது உங்களுடைய லக்னத்துக்கு யார் பாதகாதிபதின்னு தெரியும். உங்களுடைய லக்னப்படி பாதகாதிபதியாக சூரியன் அல்லது புதன் இருந்து, பாதகாதிபதியாக சூரியன் அல்லது புதன் இருந்து அந்த சூரியனோடு அல்லது புதனோடு மாந்தி சேர்ந்திருந்தால் உங்களுடைய மனநிலை பாதிக்கப்படும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் பைத்தியம் மாதிரி இருப்பினம், ஒரு நிலை இல்லாமல் இருப்பினம், புத்தி பேதலிச்சு போய் இருப்பினம், மாற்றி மாற்றி பேசிக்கொண்டு இருப்பினம். மனநல மருத்துவரை பார்க்கணும், அதற்குண்டான பரிகாரங்களை செய்யணும். பாதகாதிபதியாக புதன் அல்லது சூரியன் அமைந்து அதனோடு மாந்தி சேர்ந்திருந்தால் மனநிலை பாதிக்கப்படும். பாதகாதிபதி ஆறாவது வீட்டில் இருந்தால், பாதகாதிபதி ரெண்டாவது வீட்டில் இருந்தால் உங்களுக்கு வாக்கு தோஷம் என்று நான் முன்னுக்கே சொல்லிட்டேன். இப்போ பாதகாதிபதி ஆறாவது வீட்டில் இருந்தால் எதிரிகளினால் செய்வினை தோஷம் உண்டு. நீங்கள் சொல்லுவீங்கள் கண்ணூறு, கந்திருஷ்டி, நாதிட்டி, செய்வினை சூனிய கோளாறு. என்னட்ட ஜாதகம் பார்க்க வருவினம், வந்து சொல்லுவினம், ஐயா தலை தூக்க முடியாமல் இருக்கிறோம், மாறி மாறி பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது, ஒரே சிக்கலாக இருக்குது, எங்களோட ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க ஐயா, எங்களுக்கு ஏதாவது செய்வினை தோஷம் இருக்கா, எங்களுக்கு யாராவது செய்வினை வச்சிருக்காங்களா, எங்களுக்கு யாராவது சூனியம் செஞ்சிருக்காங்களா, எங்களுக்கு எங்களை பார்த்து யாரோ ஒருத்தர் எரிச்சல் பட்டு பொறாமைப்பட்டு போட்டி போட்டு கொண்டு இருக்கணுமான்னு கேட்டால், அவையோட ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள், நிறைய கிரக நிலைகளை வச்சு செய்வின தோஷம் இருக்கா இல்லையான்னு நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுவோம். இல்லைண்டா சோழி போட்டு பார்த்து சொல்லலாம். இப்போ நாங்கள் என்ன பார்க்குறோம்டா, பாதகாதிபதியோட பாதகாதிபதி ஆறாவது வீட்டில் இருந்தால் எதிரிகளினால் செய்வினை தோஷம் உண்டு என்று நாங்கள் அடித்து சொல்லலாம். ஜாதகத்தை எடுத்து பாருங்கோ, உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு எது பாதகாதிபதின்னு தெரியும். பாதகாதிபதி ஆறாவது வீட்டில் இருந்தால் எதிரிகளினால் உங்களுக்கு பிரச்சனை உண்டு என்று நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்.
செவ்வாய் பார்வை பன்னெண்டு, அதாவது சனி அல்லது செவ்வாய் போன்றவர்கள் பாதகாதிபதியை பார்த்தால் கொஞ்சம் குரு பார்வைன்னு வையுங்களேன், குரு வந்து பாதகாதிபதியை பார்த்தால் கொஞ்சம் பிரச்சனைகள் குறையும், அவ்வளவு மோசமாக இல்லைன்னு சொல்லலாம். பாதகாதிபதி நீசப்பட்ட சனியோடு சேர்ந்தாலோ அல்லது சனீஸ்வரன் நீசப்பட்ட புதனோடு சேர்ந்தாலோ செய்வினை தோஷம் மிக மோசமாக உண்டு என்று நாங்கள் ஜாதகத்தில் சொல்லலாம். இதெல்லாம் ஜாதகம் படிக்கிற நேரம் நாங்கள் சொல்லி கொடுக்குற விஷயம். ஆனாலும் நீங்கள் இதை வச்சு தெரிஞ்சு கொள்ளலாம். பாதகாதிபதியோட நீசப்பட்ட சனி இருந்தால், சனி நீசப்பட்டு பாதகாதிபதியுடன் சேர்ந்திருந்தால் செய்வினை தோஷம் உங்களுக்கு மிக மோசமாக உண்டு. அதை சரி செய்யவே முடியாது. இல்லை பெரிய அளவில் நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். சனியுடன் நீசப்பட்ட புதன் இருந்தாலும் இந்த மாதிரியெல்லாம் தோஷம் உண்டு என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். என்ன நேர்களே, நாளை மற்றுமொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.